நேயர்கள் எல்லாருக்கும் வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சனி பெயர்ச்சி தலைப்பே பார்த்தீங்கன்னா பெரிய கண்டம் அப்படிங்கிறது நீங்கிருச்சு அப்படின்னு தான் கொடுத்துருக்கேன். அதாவது தலைக்கு வந்தது தலைப்பாயோட போச்சு அப்படிங்கிற மாதிரி. அதாவது சனி பகவான் நீதிக்காரகன், சனின்னாலே எல்லாருக்கும் பயம். அப்படிப்பட்ட சனி பகவான் மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி தன்னோட சொந்த ராசியான கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு திருக்கணித பஞ்சாங்கப்படி பயிற்சியாக போறாரு. ஏற்கனவே மீனத்துல ராகு இருக்கார். ராகுவோட போய் சனி சேர போறார். மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி இது நடக்க போகுது. ஆனா மே பதினெட்டுல ராகு கும்பத்துக்கு ரிவேர்ஸ்ல வந்துடுறாரு. ஒன்றரை மாச காலகட்டம் தான் ராகுவும் சனி சேர்ந்துருக்க போறாங்க. இதுதான் வந்து பெரிய கண்டம் நீங்கிருச்சுன்னு. ஏன்னா இவங்க தொடர்ச்சியா சேர்ந்துருந்தாங்கன்னா பெரிய பிரச்சனை அப்படிங்கிறது உங்களுக்கு வந்திருக்கும். ஏன்னா ராகு அப்படிங்கிறவரு பயங்கரமான கர்ம வினைகளை நிறைவேற்றக்கூடியவர், முன்னோர்களோட கர்ம வினைகள். சனி பகவான் அப்படிங்கிறது நிகழ்கால உங்களோட பாவ புண்ணிய கணக்கை போடுறவர். இப்போ முன்னோர்களோட பாவ புண்ணிய கணக்கு ராகு கொடுப்பாரு, உங்களோட பாவ புண்ணிய கணக்கை சனி கொடுப்பாரு. ரெண்டு பேரும் சேர்ந்தலா இருந்தா தாக்கு பிடிக்க முடியாத அளவுக்கு கண்டம் அப்படிங்கிறது வந்திருக்கும். ஒரு ஒன்றரை மாசத்துல அவங்க பெயர்ந்துடுறாங்க அப்படிங்கிறப்பயே, பிரிஞ்சிடுறாங்க அப்படிங்கிறப்பயே ஒரு பெரிய கண்டம் அப்படிங்கிறது நீங்கிருது. சரி, சனி மீனராசிக்கு போறாரு. அங்க இருந்துகிட்டு தன்னோட மூணாம் பார்வையால ரிஷபராசியை பார்க்க போறார். தன்னோட ஏழாம் பார்வையால கன்னி ராசியை பார்க்க போறார். தன்னோட பத்தாம் பார்வையால தனுசு ராசியை பார்க்க போறாரு. இதனால உங்களோட ராசிக்கு இந்த சனி பெயர்ச்சியில என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பார்த்துருவோம். கன்னிராசி நேயர்களே, sani peyarchi ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. இது வரைக்கும் சனி உங்களோட ராசிக்கு ஆறாவது வீட்டில் இருந்தார். ருணரோக சத்ருஸ்தானம் அப்படிங்கிறது ரொம்ப அற்புதமான ஒரு இடத்துல தான் சனி இருந்தார். இப்போ உங்களோட ராசிக்கு ஏழாவது வீட்டுக்கு சனி போறார். அதாவது கண்டச்சனி, கண்டக சனி அப்படின்னு சொல்லுவாங்க, கலத்தர சனி அப்படின்னு கூட இதை சொல்லலாம், சப்தம சனி அப்படின்னு சொல்லலாம். இந்த ஏழாம் இடத்துக்கு சனி போறார் அப்படிங்கிறப்ப என்ன நடக்க போகுது அப்படிங்கிற எதிர்பார்ப்புகள் கன்னிராசிக்காரர்களுக்கு நிறையா இருக்கும். சனி இதுவரைக்கும் இருந்த ஆறாம் வீடு அப்படிங்கிறது அற்புதமான ஒரு வீடு. அதே நேரத்தில் சனி பார்வை அப்படிங்கிறது இதுவரைக்கும் ராசிக்கு பன்னெண்டு மூணு எட்டு இந்த மூணு வீட்லேயுமே விழுந்துச்சு. அப்போ ருணரோக சத்துருஸ்தானம் அப்படிங்கிற நல்ல இடத்துல சனி இருந்திருப்பாரு. ஓரளவுக்கு எதிரிகளோட தொல்லை அப்படிங்கிறது நீங்கி இருக்கும். கடங்கண்ணி கொஞ்சம் அடைச்சிருக்கலாம், ஃபுல்லாக அடைக்கலை அப்படின்னாலும் ஓரளவுக்கு அடைச்சிருக்கலாம். விரயஸ்தானத்தை சனி பார்த்து நிறைய விரய செலவுகள் அப்படிங்கிறதையும் கொடுத்துருப்பாரு. இந்த விரய செலவுகள் மூலமாக பத்து ரூபா கடனும் வந்திருக்கும். அது சுப விரய செலவுகளாக இருந்திருக்கும். ஆனால் கொஞ்சம் ஆழம் தெரியாமல் காலையும் விட்டுருப்பீங்க. ஒரு வீடு கட்டணும் அப்படின்னா கொஞ்சம் நாம ஒரு பத்து பாஞ்சு லட்ச ரூபா பட்ஜெட் போடுறோம்னா அது இருபது லட்சத்தில் கொண்டு விட்டுருக்கோம். ஒரு இடம் வாங்குறோம் அப்படின்னா அது எங்கேயோ கொண்டு போய் விட்டுருக்கோம். அதுமாரி நாம ஒன்று நினைக்க அது ஒன்று இழுத்துட்டு போயிடுச்சுரா, இல்லாட்டி நான் எனக்கு கடனே வந்திருக்காது, நானாக தான் கொஞ்சம் அகலகால் வச்சுட்டேன் அப்படிங்கிற மாதிரி இருந்திருக்கும். அதுமாரி மூணாம் வீட்டை சனி இவ்வளோ நாள் பார்த்தார் இல்லையா, சகோதர வர்க்கத்தோட ஆதரவு இல்லை. அவங்க நல்லா இருக்கணும்னு நான் நினைக்கிறேன், நான் நாசமாக போகணும்னு தான் அவங்க நினைக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருந்திருக்கும். அது மாதிரி அண்ணன் தம்பிகளுக்குள்ள ஒரு உறவுலேயே இணக்கம் இருந்திருக்காது. ஒருத்தருக்கு ஒருத்தர் ஏதாவது ஒரு கட்சி கட்டிட்டு இருக்கிறது. அப்படியே ஆம்பளைங்க ஒத்துமையாக இருந்தால் கூட பொம்பளைங்களால் பிரச்சனை அப்படிங்கிறது வந்திருக்கும். அஷ்டமஸ்தானத்தை சனி பார்த்துருக்காரு அப்படிங்கிறதால பெரிய அளவில் நோய் நொடிலாம் இருந்திருக்காது. ஏதோ ஆசுபத்திரி செலவுங்கிறது வந்துச்சு, ஏதோ ஒரு ஆயிரம் ரெண்டாயிரத்தோட போயிடுச்சு. பெருசாக பிரச்சனை, ஒரு மருத்துவ செலவு, ஒரு சிகிச்சை, ரண சிகிச்சை அந்த அளவுக்குலாம் போகல. சரி, இப்போ சனி வர்ற இடம் நல்ல இடமா கெட்ட இடமா ஜோசியரே அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆறாம் இடம் அப்படிங்கிறத விட ஏழாம் இடம் அப்படிங்கிறது சுமார் தான். கண்டக சனி அப்படிம்போம். ஏழாம் இடத்துல சனி வரார் அப்படிங்கும்போது குடும்ப உறவுகள் அப்படிங்கிறது கொஞ்சம் பாதிக்கும். ஆனால் அது உங்களுக்கு பெருசாக தெரியாது. ஏன்னா ஏழாம் இடத்துல ராகு இருந்துக்கிட்டு இவ்வளோ நாள் கணவன் மனைவி உள்ள பிரச்சனையை தான் கொடுத்துக்கிட்டு இருக்காரு. காதல் உறவுகளில் பிரச்சனையை தான் கொடுத்துக்கிட்டு இருக்காரு. வீட்டுக்குள்ளே கணவன் மனைவிக்குள்ளே எப்போ பார்த்தாலும் பிரச்சனை அப்படிங்கிறத ராகு கொடுத்துக்கிட்டு இருந்தார். இப்போ அந்த இடத்துக்கு சனி போறாரு அப்படிங்கிறப்ப ராகு அளவுக்கு சனி அப்படிங்கிற ஒரு தொந்தரவு கொடுக்க மாட்டார். ஏதோ பிரிஞ்சு சும்மா சும்மா கோச்சிட்டு போன வீட்டுக்காரம்மா இப்போ வீட்டுக்கு வந்துருச்சு, வீட்டில் இருந்து தொந்தரவு கொடுத்துக்கிட்டு இருக்கு அப்படிங்கிற நிலைமை தான் இருக்கும். பெரிய அளவில் பாதிப்பு அப்படிங்கிறதெல்லாம் இருக்காது. அதனால நீங்கள் பயப்பட வேண்டியதில்லை. சரி, இந்த கண்டக சனி வேற என்ன செய்யும், நம்ம எதெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏழாம் இடம் அப்படிங்கிறது சப்தமஸ்தானம். வாழ்க்கை துணை, மனைவியோ கணவனோ, ஆணுக்கு மனைவி பெண்ணுக்கு கணவன், கூட்டு தொழில், தொழில் கூட்டாளிகள் இவர்களை குறிக்கும். அது மாதிரி நண்பர்களை குறிக்கும். இந்த இடத்த சனி வரார் அப்படிங்கிறப்ப இந்த ஆதிபந்தம் எல்லாமே கெட்டு போகும். அப்போ குறிப்பாக குடும்ப உறவுகளில் விரிசல் விழாமல் நம்ம பார்த்துக்கணும். வீட்டில் ஏதாவது சண்டை சச்சரவு அப்படின்னா சரிப்போ அப்படின்னு கொஞ்சம் நாம விட்டு கொடுத்து போகிறது நல்லது. அது மாதிரி சில பேருக்கு குடும்பத்தை பிரிஞ்சு வெளியில் வேலை பார்க்க வேண்டிய சூழல் இருந்தது அப்படின்னா கிளம்பி போயிடுறது நல்லது. அந்த மாதிரி வாய்ப்பு அப்படிங்கிறது கிடைக்குது அப்படின்னாலே இந்த கண்டசனி காலகட்டத்தில் அது ஒரு வரப்பிரசாதம் தான். அதனால் நான் வீட்டை விட்டு வெளியே போய் பிரிஞ்சு வேலை பார்க்க வேண்டியதாக இருக்கே, தொலைதூரத்துக்கு போய் வேலை செய்ய வேண்டியதாக இருக்கே, செவனேன்னு வீட்டு சாப்பாடு சாப்பிட்டு நிம்மதியாக இருந்தேன், இப்போ வெளியூரில் கொண்டாந்து விட்டாங்க, கடை சாப்பாடு சாப்பிட வேண்டியதாக இருக்குது. அதெல்லாம் நீங்கள் கவலைப்பட வேண்டியதில்லை. இங்கே இருந்து சண்டை போட்டுக்கிட்டு உள்ளூர்லேயே போய் ஹோட்டலில் திங்கிறத விட எங்கேயோ கண்ணு காணாமல் இருந்துக்கிட்டு ஃபோனில் சந்தோஷமாக பேசிக்கிறது நல்லது தான். பக்கத்துலேயே உட்காந்து எலியும் பூனையுமா இருக்கிறத விட எட்டக்க இருந்துக்கிட்டு இணக்கமாக இருக்கிறது அப்படிங்கிறது நல்லது. அதனால் வெளியூருக்கு வேலை கிடைச்சதுன்னா கண்ணை மூடிட்டு ஓடி போயிடுங்க. அதுமாதிரி வெளிநாடு தொடர்பான வாய்ப்புகள் வரும், அதை பயன்படுத்திக்கணும். இப்போ மாமா ஒருத்தன் இருக்கான், மச்சான் ஒருத்தன் இருக்கான், ஒரு சிங்கப்பூர் போகலான்னு இருக்கேன், துபாய் போகலான்னு இருக்கேன், விசா எடுத்து அனுப்புகிறேன்னா ஃப்ரெண்டு ஒருத்தன் போயிருக்கான், கூப்பிட்டுக்கிறேன்னு சொன்னான், ரெண்டு பேரும் ஒன்றா தான் படித்தோம், ஒரே வேலையில தான் இருக்கோம், அவன் கூப்பிட்டுக்கிறேன்னு சொன்னான்னா கண்ணை மூடிட்டு ஓடி போயிடுங்க. அதை பற்றி தப்பு கிடையாது. இந்த மாதிரி வாய்ப்புகள் வரும், அதை பயன்படுத்திங்க. மற்றபடி வீட்டில் தெரியாமல் எந்த விவகாரத்திலையும் நம்ம ஈடுபடக்கூடாது. இப்போ நண்பன் ஒருத்தன் பணம் கேட்டிருப்பான், வீட்டுக்கு தெரியாமல் பணம் வாங்கி கொடுப்போம். இந்த வேலையெல்லாம் இப்போ நடக்கும்.
அது நாளைக்கு என்ன ஆகி போயிடும், அவன் கட்ட மாட்டான். நம்ம யார்கிட்ட வாங்கி கொடுத்தோமோ அவன் வீட்டில் வந்து நிற்பான். உங்கள் வீட்டுக்காரர் தான் சொல்லி வாங்கி கொடுத்தாரு, நம்ம இல்லாத நேரத்தில் வந்து அது ஒரு பிரச்சனையாகும். அதனால் அந்த மாதிரி வேலை செய்யக்கூடாது. யாருக்கும் ஜாமீன் ஜவாப்தாரி ஏற்றக்கூடாது. அது மாதிரி கூட்டு தொழில் முடிஞ்ச வரைக்கும் பத்து ரூபா முதலீடு போட்டு தொழில் செய்கிறீங்க அப்படின்னா நம்மக்கிட்ட இப்போ இந்த மாதிரி தூண்டும், இன்னும் கொஞ்சம் காசு போட்டால் தொழிலை பெருக்கலாமே, காசு இல்லாமல் போச்சே, சாதிச்சு காமிச்சிருப்பேன் இன்னொரு அஞ்சு லட்சம் இருந்தா அப்படின்னு நமக்கு தோணும். அப்போ என்ன பண்ணணும், யாரையாவது கூட்டு சேர்த்துக்கலாமான்னு தோணும். அப்படிதான் தோணும். ஆனால் சேர்த்துக்காதீங்க, அதுதான் உங்களுக்கு நல்லது. ஏன்னா கூட்டு தொழில் சர்வநாசம். கூட்டு தொழிலில் ஏற்கனவே இருக்கேன், கூட்டாளியோட இருக்கேன்னா கூடுமான வரைக்கும் சனி பெயர்ச்சிக்கு முன்னாடியே பிரிச்சுக்கிறது நல்லது. இந்தாப்பா இது உனக்குப்பா, இந்தாப்பா இது எனக்குப்பா அப்படின்னு சொல்லிட்டு பிரிச்சுக்கிட்டு அவங்கவுங்க பொழப்பு பார்க்கறது அப்படிங்கிறது தான் நல்லது. இல்லை நான் நம்பிக்கையாக தொழில் பண்ணிட்டு இருக்கேன், ரொம்ப வருஷமாக பண்ணிட்டு இருக்கோம், நிறைய முதல் போட்டோம், டக்குன்னுலாம் பிரிக்க முடியாது ஜோசியரை அப்படின்னா ஒப்பந்தங்களை முறைப்படுத்திக்கணும். இந்த இத்தனை வருஷத்துக்கு நாம் ஒன்றா சேர்ந்து தொழில் செய்கிறோம், இது இத்தனை பர்சன்ட் உனக்கு, இத்தனை பர்சன்டேஜ் எனக்கு, இது என் வேலை, இது உன் வேலை அப்படிங்கிற மாதிரி எல்லாத்தையும் ஒப்பந்தங்களாக எழுதிக்கிறது அப்படிங்கிறது தான் நல்லது. சும்மா பேருக்கு நம்பிக்கையின் அடிப்படையில் தொழில் பண்ணால் அதில் ஒரு பிரச்சனை அப்படிங்கிறது நிச்சயமாக வரும். அதில் எந்த விதமான மாற்றமும் இல்லை. அது மாதிரி நண்பர்கள் வகையில் தேவையற்ற பயணங்கள் அப்படிங்கிறத குறைச்சிக்கிங்க. வருவாங்க நாலு சிநேகிதன், வாடா எங்கேயாவது ஊட்டி போயிட்டு வருவோம், கொடைக்கானல் போயிட்டு வருவோம், இல்லை எங்கேயாவது ஒரு ஜாலியாக ஒரு ரவுண்டு போயிட்டு வருவோம், இந்த மாதிரிலாம் வரும். கூடுமான வரைக்கும் அந்த மாதிரி சந்திப்புகள் அப்படிங்கிறத, அந்த மாதிரி பயணங்கள்ங்கிறத குறைச்சிங்க. ஏன்னா இப்போ பத்து பேராக சேர்ந்து போவீங்க, திரும்பி வரும்போது பார்த்தீங்கன்னா நாலு பேர் தான் வருவீங்க. ஆறு பேர் அடிப்படியில் கோச்சிக்கிட்டு நான் பஸ்ஸில் போகிறேன்ட்டு திசைக்கு ஒருத்தனா பிரிஞ்சு போயிடுவான். ஒரு நண்பர்களாக ஒன்றா இருந்து எப்பவும் போல் இருக்கிறத விட எங்கேயாவது ஜாலியாக போகிறேன்னு ரெண்டு நாளில் பிரிஞ்சுக்கிட்டு போயிடும். அந்த மாதிரி சூழல் வரும். அது மாதிரி குடுக்கல் வாங்கல் அப்படிங்கிறது நண்பர்கள் வட்டத்தில் வச்சுக்கவே கூடாது. இதே காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா உங்களோட சொந்த ராசிக்கே சனி பார்வை அப்படிங்கிறது கிடைக்குது. அப்போ இது நல்லது. என்ன ஜோசியரை சொல்றீங்க, சனி பார்க்குறாரு நல்லதுங்கிறீங்களே அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். சனி ராசியை பார்க்குறாரு அப்படின்னா கர்ம வினைப்படி நாம் வாழணும். எப்பேற்பட்ட கஷ்டத்துலையும் நீதி நெறி தவறாமல் இருக்கிறவனே சனிக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அவர் தான் நீதிக்காரகர். எதுக்குமே தீர்ப்பு அப்படிங்கிறத சனி பகவானுக்கு நிகராக கொடுக்கவே முடியாது. அப்படிப்பட்ட சனி பகவான் உங்களோட ராசியை பார்க்குறாரு அப்படிங்கும்போது ஒரு வாத்தியார் உங்களை கண்காணிக்கிற மாதிரி தான் வச்சுக்கிங்களேன். ஒரு தாய் தகப்பனோட கட்டுப்பாட்டுக்குள்ளே நீங்கள் இருக்கிற மாதிரி தான். நல்லது செஞ்சீங்கன்னா நூறு மடங்கு அந்த நல்லது உங்களுக்கு திரும்பி வரும். கெட்டது செஞ்சீங்கன்னா ஆயிரம் மடங்கு உங்களுக்கு திரும்பி வரும் சனி பார்க்குறப்ப. அதான் பிரச்சனை. அப்போ யாருக்கும் தீங்கு நினைக்கக்கூடாது, குறுக்கு வழியில் சம்பாதிக்கணும்னு நினைக்கக்கூடாது. நீங்கள் குறுக்கு வழியில் சம்பாதிக்கிறீங்கன்னு நான் சொல்லலை, அப்படி வாய்ப்பு வரும் ஏற்றுக்காதீங்க. குறிப்பாக அரசு துறையில் இருக்கிறவங்க இந்த லஞ்சம் வாங்குறது, கையூட்டு வாங்குறது, இந்த சாமானியர்களை அலகழிக்கிறது, இந்த மாதிரி வேலைலாம் வச்சுக்கூடாது. நம்ம வாங்குற சம்பளத்துக்கு நம்ம வேலை செய்யணும். ஒருத்தன் வராங்களா இங்கேருந்து, நீங்கள் கவர்மெண்ட் ஆஃபீஸ்லாம் பார்த்துருக்கலாம், ஒரு முதியோர் பணத்துக்கு வருவாங்க, நடையாக நடப்பாங்க, அவங்க எல்லாம் அலைய விட்டுக்கிட்டே இருப்பாங்க. இந்த மாதிரி நேரத்தில் நீங்கள் அவங்களுக்கெல்லாம் உதவி செஞ்சீங்கன்னு வச்சுக்கிங்களேன், மாற்றுத்திறனாளிகள், முதியோர்கள், இவங்க ஒரு வேலையாக உங்ககிட்ட வராங்க அப்படின்னா அதை முடிச்சு கொடுத்தீங்க அப்படின்னாலே சனி உங்களை அப்படியே தூக்கி உச்சத்தில் வைப்பார். நாலு ப்ரொமோஷன் அடிப்பார், ஒன்று ரெண்டுலாம் கிடையாது. இதே காலகட்டத்தில் சனி பார்வையில் நாம் நன்மை செஞ்சா நன்மை அப்படிங்கிறது நூறு மடங்கு நமக்கு திரும்பி வரும். அதே மாதிரி சனி உங்களோட ராசிக்கு நாலாவது வீட்டை பார்க்குறார். அம்மாவோட ஸ்தானம் சுகஸ்தானம் அப்படிங்கிறதும் அதுதான், தாயாரோட ஸ்தானமும் அதுதான். சொந்த உடல் ஆரோக்கியத்தை கொஞ்சம் பார்த்துக்கணும். தேக ஆரோக்கியத்தில் பிரச்சனையை கொடுப்பாரு. நல்லா கூடுமான வரைக்கும் மாமிச உணவுகளை குறைச்சிக்கணும். எண்ணெய்காரம் கொழுப்பு மசாலாவை குறைச்சிக்கணும். அதே மாதிரி உஷ்ணம் தொடர்பான பிரச்சனைகள் வரும். அதுக்கு சனிக்கிழமை சனிக்கிழமை நல்லெண்ணெய் தேய்ச்சி நீராடணும். மாசத்துல ஒரு நாளாவது நீங்க சனிக்கிழமையில நல்லெண்ணெய் தேய்ச்சி நீராடுங்க. சனி குளிர்ச்சி அடைவார், உங்களையும் குளிர்ச்சிப்படுத்துவார். அது மாதிரி ஒன்பதாம் இடத்துல சனி பார்வை விழுது அப்படிங்கிறப்ப சொந்த வீடு கட்டுறதுல தடை வரும். சொந்த வீடு கட்டணும்னு முயற்சி செஞ்சீங்கன்னா தடங்கள் வரும். அப்போ ஒரு ரெண்டரை வருஷத்துக்கு சொந்த வீடு அப்படிங்கிறத எட்டி பார்க்காதீங்க. அது மாதிரி தந்தையாரை கொஞ்சம் கவனமாக பார்த்துங்க. தந்தைக்கும் மகனுக்குமான பிரிவினை வரும். அதனால எதா இருந்தாலும் அப்பாட்ட ஒரு வார்த்தை கேட்டு செய்யுங்க. எப்பா இது செய்யலாமாப்பா அப்படின்னு கேட்டுட்டு செய்யுங்க. அவர் வந்து உங்களை தடுக்கிறாரோ தடுக்கலையோ அது ஒரு விஷயம். பரவாயில்ல புள்ள நம்மள்ட்ட கேட்டுட்டு தான் செய்கிறான் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அது மாதிரி தந்தையார்கிட்ட இருந்து ஒரு ஆதரவு அப்படிங்கிறதையும் நீங்கள் எதிர்பார்க்கணும் அப்படின்னா விட்டு கொடுத்தான் போகணும். இந்த இடத்தெல்லாம் சனிப்பார்வை விழுது அப்படிங்கும்போது மேற்கண்ட நான் சொன்ன விஷயங்கள் எல்லாத்தையும் செஞ்சீங்கனாலே நல்லபடியாக இருக்கும். யாருக்கும் தீங்கு நினைக்காம நம்ம உண்டு நம்ம வேலை உண்டு அப்படின்னு இருக்கணும். குறுக்கு வழி பணங்கள் அப்படிங்கிறது நிறையா வரும். ஆனால் அதை எல்லாமே ஏற்றுக்காதீங்க, இது நமக்கு நல்லதில்லை அப்படின்னு நினச்சிட்டு கடந்து போயிட்டு பத்து ரூபா சம்பாதிக்கிறோமா, இந்த பத்து ரூபாக்குள்ளே நம்ம சிக்கனமாக வாழ்வோன்னு கை பணத்தை எண்ணி எண்ணி செலவு பண்ணிட்டு அதில் ஒரு ரெண்டு ரூபா யாராவது ஏழைப்பாளைகளுக்கு உதவி அப்படிங்கிறத செஞ்சீங்கன்னா இந்த கண்டசனியே உங்களை உச்சத்தில் கொண்டு போய் உட்கார வைக்கும். கன்னிராசிக்காரர்களுக்கு வாழ்த்துக்கள்.